காஞ்சிபுரத்தில் மாவட்ட திமுக சார்பில் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் முத்துச்செல்வம், நிர்மலா, மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாநில வர்த்தக பிரிவு துணை செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், நகர இளைஞரணி அமைப்பாளர் சுகுமார், மாநகர பகுதி செயலாளர் திலகர் சந்துரு வெங்கடேசன் தசரதன், ஒன்றிய செயலாளர் V M Kumar, V M Neelakandan, வட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் வினோத்குமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாநகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே! புரட்சியாளர், புரட்சியாளர், அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே! வாழ்கவே!